கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் 23:6. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்கள் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். என் வாழ்க்கையில எந்த ஒரு நன்மையும் இதுவரைக்கும் நான் பெற்று அனுபவிக்கவில்லையே என்கிற ஏக்கத்தோடு கூட நீங்கள் இருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்கள் ஜீவனுள்ள நாட்கள் வரைக்கும். இந்த பூமியில நீங்கள் எவ்வளவு நாட்கள் வாழ்கிறீர்களோ அத்தனை நாட்களும் உங்களுக்கு நன்மையும் கிருபையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்கள். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கலக்கத்தோடு கூட இருக்கிறீர்கள். நான் எவ்வளோ நாளாய் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறேன், இன்னும் என் வாழ்க்கையில நன்மை கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், உங்கள் ஜீவனுள்ள நாட்கள் வரைக்கும். எவ்வளோ நாள் இந்த பூமியில நீங்கள் வாழப்போகிறீர்களோ அத்தனை நாட்களும் உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து இவ்விதமாய் ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலே நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். போகிற இடங்களிலெல்லாம் நன்மை மாத்திரமே செய்தார். அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆகையினால இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க. அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு நன்மை செய்வார், நன்மை செய்வார். உங்க வாழ்க்கையில ஏராளமான நன்மைகளை பெற்று நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் கர்த்தரை மேய்ப்பராக வையுங்கள்.
நம்ம எல்லாரும் அவருடைய கைக்குள்ளான ஆடுகளாயிருக்கிறோம். நமக்கு மேய்ப்பர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை மேய்ப்பராக நாம் வைக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாது. அவரை தலைவராய் வைங்க. உங்க வீட்டுல அவரை தலைவராய் வைங்க. உங்க வியாபாரத்துல அவரை தலைவராய் வைங்க. நீங்க எந்த காரியத்தை செய்தாலும் சரி, அவரை தலைவராய் வைங்க. படிக்கிற பிள்ளைங்க இயேசுவை தலைவராய் வைங்க. அவரை மேய்ப்பராய் வைங்க. அவர் உங்களை வழி நடத்தட்டும். உங்களுடைய காரியங்களை எல்லாம் அவரிடத்துல ஒப்பு கொடுத்து விட்டு அவர் உங்களை வழி நடத்தும்படிக்கு நீங்க காத்திருங்க. அவர் வழி நடத்துகிற பொழுது அவர் நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய தொழிலில, ஊழிய காரியங்களில மேய்ப்பராயிருந்து நடத்துகிற பொழுது ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க கர்த்தரை மேய்ப்பராய் வைக்கிறது இல்லை, தலைவராய் வைக்கிறது இல்லை. மனசுல என்ன தோணுதோ அதன்படி செய்கிறார்கள். கடைசியில தோற்று போய் நன்மை இல்லாம இருக்கிற அந்த சூழ்நிலையில தான் கர்த்தரை தேடுங்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் என்ன விரும்புகிறார் என்றால், உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், அவரை நீங்க மேய்ப்பராக வைப்பீர்கள் என்றால் நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. உங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை மேய்ப்பராய் வைங்க, கர்த்தரை தலைவராய் வைங்க. உங்க வாழ்க்கையில என்ன குறைவு உண்டானாலும் உடனே அதை ஆண்டவராகிய இயேசு நிவிர்த்தி செய்து விடுவார். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். போகிற இடங்களிலெல்லாம் அற்புதம் செய்தார். போகிற இடங்களிலெல்லாம் நன்மை செய்தார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். சப்பானிகளை நடக்க பண்ணினார். மரித்தோரை உயிரோடு எழும்ப பண்ணினார். பிசாசு பிடித்தவர்களை சுகமாக்கினார். இப்படி அவர் செய்த நன்மைகளை குறித்து எழுத போனால் அதை அடுக்கி வைக்கிறதுக்கு புஸ்தகம் உலகம் தாங்காதான். அந்த அளவுக்கு இயேசு நன்மை செய்தார் இந்த பூமியில வாழ்கிற நாட்களில. அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். உங்க வாழ்க்கையில இன்றைக்கு நன்மை செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். அவரை நீங்க மேய்ப்பராக, தலைவராக நீங்க வைப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே உங்களுக்கு நன்மை உண்டாகும்.
அதனால்தான் தாவீது ராஜா எழுதுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. என் ஜீவனுள்ள நாட்கள் வரைக்கும், நான் உயிரோடு இருக்கிற நாட்கள் வரைக்கும் கர்த்தரை தலைவராய் வைப்பேன், என் வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு எழுதுகிறார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க இயேசுவை தலைவராக வைப்பீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த வசனம் ஒரு நாளும் பொய்யாகாது. இந்த வசனம் உங்க வாழ்க்கையில அப்படியே நடக்கும். இன்றைக்கே ஒரு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே என்னால ஒண்ணும் முடியாது, நீங்க தான் தலைவர், நீங்க தான் மேய்ப்பர், நீங்க தான் என்ன நடத்தணும் ஆண்டவரேன்னு நீங்க சொல்லி பாருங்க. அப்படி ஒப்பு கொடுத்து பாருங்க. நன்மைகள் உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல, படிப்புல, வியாபாரத்துல வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாளும் நீங்க கீழாக மாட்டீங்க, மேலாகி கொண்டே இருப்பீங்க. நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட எங்களுக்கு நன்மை செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறப்பா. தடைப்பட்ட நன்மைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருடைய வாழ்க்கையில உண்டாகட்டும் என்று செபிக்கிறேன். உங்களை மேய்ப்பராய் வைத்து நன்மைகளை பெற்று அனுபவிக்க கிருபைத்தார். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. துதி கன மகிமெல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.